ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் முதல் விஷயமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வாக தான் போய் கொண்டிருக்கு. பயத்தை அதிகப்படுத்துதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா காசா எல்லோ பார்டர்னு சொல்லிட்டு ஒரு பார்டர் ஏரியா வந்து ஒதுக்கியிருக்காங்க. எதுக்காகனா அந்த இடத்துல மட்டும் இஸ்ரேல் ராணுவம் நிற்பாங்க, மிச்ச இடத்துல எல்லாம் வந்து காசா மக்களும் காசா போராளிகளும் இருந்துக்கலாம். அந்த எல்லோ பார்டருக்கு யாரும் வராதிங்க. அந்த எல்லோ பார்டர்லேருந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒப்பந்தம், அதாவது இரண்டாம் கட்ட ஒப்பந்தம் முடியும் போது மூன்றாம் கட்டம் வரும்போது நாங்கள் வெளியேறிடுவோம், இஸ்ரேலுக்கே போயிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இதை தான் இவங்க லெபனான்லேயும் சொன்னாங்க. ஆனால் லெபனானில் போர் நின்று ஒரு வருஷமாச்சு. போர் நின்று எழுபதாவது நாள் நாங்கள் வெளியே வருவோம்னு சொன்னவங்க இன்னும் வந்து பதினோரு மாசமா அவங்க வெளியவே வரல. அதே தான் இங்கே காசாலையும் பண்ணுவாங்க அப்படிங்கக்கூடிய அச்சுறுத்தலான ஒரு நிலை ஏற்கனவே இருந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில அப்பப்ப எல்லோ பார்டர்ல இருந்து தாக்குதல் நடத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. பொதுமக்கள் மேல இல்லை யார் மேலேயாவது தாக்குதலை நடத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனா யார் நடத்தினா அப்படின்னாலும் பழியெல்லாம் என்ன பண்றாங்கன்னா காசா போராளிகள் மேலேயே போட்டுட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய துரோகிகளும் வந்து என்ன பண்றாங்க, அந்த எல்லோ பார்டர் கிட்ட வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த நிலைமையில அந்த எல்லோ பார்டர் ஏரியாக்குள்ள வந்து மெயினான ஏரியாஸ்லாம் இருக்கு. அதாவது கான்யூனிஸ் போன்ற ஏரியாவுடைய பாதி பகுதியில அதுக்குள்ளதான் வருது, அந்த எல்லோ பார்டருக்குள்ளதான் வருது. அப்படி இருக்கும்போது காசாவில் நடு பகுதியை மட்டும் விட்டுட்டு எல்லையோர பகுதியில நிறைய ஏரியாவை இஸ்ரேல் வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அந்த இடத்துல ஏற்கனவே பங்கர் இருந்தனால அதுக்குள்ள பிணை கைதிகள் இறந்துருக்காங்க. அதாவது இறந்த பிணை கைதிகளை பொறுத்தளவுக்கு இதுவரையும் வந்து இன்னும் பத்து பேர்த்தோடதோ இல்லை ஒன்பது பேர்த்தோடதோ உடல் கொடுக்காம இருக்கிறாங்க. மிச்சம் எல்லாத்தோடதையும் வந்து காசா தரப்புலேருந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காசா தரப்புலேருந்து அந்த எல்லோ பார்டருக்கு அந்த பார்டருக்குள்ள இருக்கக்கூடிய ஏரியால தான் அந்த பிணை கைதிகள் இருக்காங்க. அவங்கள நாங்கள் எப்படி எடுக்க முடியும், நீங்க அங்க இருக்கீங்க, அங்க நாங்க வந்தா சுடுவீங்க, அப்ப நாங்க அவங்கள எடுத்து கொடுக்கணும்னா எங்களை நீங்க அந்த இடத்துக்கு அலோவ் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதனால இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு இஸ்ரேல் தேடி பார்த்தாங்க, கிடைக்கவே இல்லை. எப்படி கிடைக்கும், எந்த இடத்துல பங்கர் இருக்கு, எந்த இடத்துல அவங்க வச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு காசால இருக்கக்கூடிய போராளிகளுக்கு தான் தெரியும். அதை விட்டு போட்டு இவங்க போய் சும்மா வந்து தேடி பார்த்தாங்க, புல்டோசர்லாம் போட்டு கிடைக்கவே இல்லை. இப்ப கிடைக்காதனால காசாவுடைய போராளிகளுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. கூட வந்து ரெட் கிரசன்ட் அமைப்பு வருவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த எல்லோ பார்டருக்குள்ள போய் எந்த இடத்துல எல்லாம் உடல் இருக்குதோ அந்த இடத்துல இருந்து தோண்டி கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அதுல ஒரு நபருடைய போட்டோ வெளியிட்டு இவரை நாங்க எந்த இடத்துல இருந்து இருக்கிறாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தேடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, உறுதியா சொல்லியிருக்காங்க. அதனால வந்து அந்த பத்து பேர்த்துல கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேர் அங்கதான் இருக்காங்க அந்த எல்லோ பார்டருக்குள்ள. அவங்கள வந்து என்ன பண்ண போறாங்கன்னா தேடுறதுக்காக காசாவுடைய போராளிகள் கரெக்டா இஸ்ரேல் ராணுவம் எந்த இடத்துல இருக்கோ நிலை கொண்டு இருக்கோ அந்த இடத்துல நேருக்கு நேர் போய் சந்திக்க போறாங்க. ஏன்னா இத்தனை நாளா இவங்க பங்கர்ல தான் இருப்பாங்க, வந்து தாக்கிட்டு போயிடுவாங்க, நேருக்கு நேர்லாம் போக மாட்டாங்க. இப்ப எல்லோ பார்டர்ல இஸ்ரேல் மேல இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி கூட ரெட் கிரசன்ட் கூட்டிட்டு காசாவுடைய போராளிகளும் தரைக்கு மேலதான் போக போறாங்க. பங்கருக்கு கீழே எல்லாம் போல தரைக்கு மேல போய் அந்த லொக்கேஷனை தோண்ட சொல்லி எடுத்து தர சொல்ல போறாங்க.
இது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இஸ்ரேல் ராணுவம் ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணுவாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு பயம் இருக்கு. நேரில் வந்து எடுத்து கொடுக்குற நேரத்தில் எடுத்து கொடுத்ததுக்கு பிறகு அவங்கள சுட்டுட்டா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அது பெரிய பிரச்சனையாயிரும். அது கண்டிப்பாக ஒரு சாதாரண விஷயமா இருக்காது. பத்தாவதுக்கு அடுத்தடுத்த உடல்களை வந்து என்ன பண்ண மாட்டாங்க, எடுத்து வேற கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த இஸ்ரேல் ராணுவம் எப்படி நடந்துப்பாங்கன்னு வேற தெரியாமல் இருந்துட்டு இருக்கு. இது நேருக்கு நேர் சண்டை வருமா, இல்லை வந்து என்ன பண்ணிடுவாங்க, இஸ்ரேலே ஆள் வச்சு அடிச்சிருவாங்களா அப்படிங்கக்கூடிய எதிர்பார்ப்பை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதை ரெட் கிரசன்ட் தான் வந்து நல்ல முறையில் வந்து கையாள வேண்டும். ஏன்னா அவங்க தான் வந்து பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு காசாவுடைய போராளிகளை திருப்பி கொண்டு வந்து ஒப்படைக்கணும். அப்படி ஒப்படைச்சாதான் அடுத்தடுத்து எல்லோ பார்டரில் இருக்கக்கூடிய பிணை கைதிகளெல்லாம் இவங்க எடுத்து கொடுப்பாங்க. ஆனால் இதை யூஸ் பண்ணி வந்து இஸ்ரேல் வந்து போரை ஆரம்பிக்காமல் இருக்கணுங்கிறதும் அவசியமாக இருக்குது. ஏன்னா போர் ஆரம்பிக்கிறதுக்கான காரணத்தை தான் இஸ்ரேல் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏதாவது ஒன்று கிடைக்கணுமே, நம்ம வந்து செஞ்சிடலான்ட்டு. ஒருவேளை இதுவரையும் வந்து வான் தாக்குதல் பண்ணாலும் காசாவுடைய போராளிகளை அடிக்காம இருந்திருக்கலாம். ஆனால் நேரடியாக வந்து தாக்கும் போது போராளிகள் என்ன பண்ணுவாங்க, இப்போ நேரடியாக போகிறாங்க, பிணைக்கேதி எடுத்து கொடுக்கறதுக்காக போகிறாங்க. அந்த நேரத்தில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டா இவங்களும் பதிலுக்கு துப்பாக்கி சூடு நடத்துவாங்கல்ல. சும்மா வந்து போய் இறந்துட்டுலாம் வர முடியாது, எல்லாரும் பதிலுக்கு தாக்குவாங்க. அப்படி தாக்கும் போது என்ன சொல்லிடுவாங்கன்னா, உள்ள வந்து இஸ்ரேல் ராணுவத்தை முதல்ல அடிச்சதே இவங்க தான், இவங்க தான் முதல்ல சுட்டாங்கன்னு சொல்லிட்டு போற ஆரம்பிச்சிருவாங்களோ அப்படிங்கிறனால ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரியான காரியத்தை இஸ்ரேல் தொடர்ச்சியாக பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. சும்மா ஒரு தடவை ரெண்டு தடவை எல்லாம் கிடையாது, அவங்களுடைய வேலையே இதுதான் சொல்லிட்டு தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ வேற போர் ஆரம்பிக்க முடியாம இருந்துட்டு இருக்கு இஸ்ரேலுக்கு. எப்படியாவது ஆரம்பிச்சு விட்டோம்னா நம்ம ஆட்சியை தக்க வச்சுக்கலாம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு லஞ்ச வழக்குல நம்ம கைதாகாம வந்து எப்படியாவது ஓட்டிடலாம்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு வந்து தவமா தவம் இருந்துட்டு இருக்காரு. இந்த நேரத்துல இப்படி ஒரு விஷயம் வேற நடக்குதுங்கிறனால ஒரு பரபரப்பா இருக்கு. நம்ம வந்து இது நடந்ததுக்கு பிறகு எப்படி சேஃபா நடந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு அப்டேட் பண்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.